இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
எஸ், என்ன ப்ராடக்ட் சார்?
இது வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு இம்போர்ட்டட்.
அப்படியா? சரி, ஓகே.
இதுக்காக வந்து எங்கள் எம்டி வந்து ஃபாரினில் போயிட்டு இதை ஸ்டடி பண்ணி டிசம்பரில் போனார்.
ம்.
டிசம்பர்லேருந்து இது ஒரு ப்ராசஸ் இருக்குது, இம்போர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது.
அப்படியா? சரி, ஓகே.
அதெல்லாம் முடித்து இப்போ இங்கே வந்திருக்கு.
ஓகே.
இது வந்திருக்குன்னா இதை வந்து நாங்கள் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது. இது மூலமாக ஒரு 50 பேருக்கு தொழில் வாய்ப்பு நாங்கள் தரோம். இம்போர்ட் பண்ணி தரோம், நீங்கள் விற்றுருங்க, 50% margin.
அப்படியா சார்? Super super. சரி.
நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பு உங்களுக்கு, நீங்கள் அதில் வளருங்க, நீங்கள் ஒரு 4 பேரை தொழில் கொடுங்க அவங்களுக்கு. நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விட்டே நீங்கள் சம்பாதிக்க முடியும், வாடகை விட்டே சம்பாதிக்க முடியும், உங்களால் விட முடியும்.
அப்படியா? ரெண்ட் விட முடியுமா? Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு என்ன எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா CHENNAI KOVURங்க. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் லான்ச் ஆகாத ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இதோடைய தேவை அதிக அளவு இருக்குது. ஸோ நிறைய பேர் நீங்கள் எடுத்து Business பண்ண முடியும். ஒரு கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய நிறைய டைப்பில் உங்களால் சேல் பண்ண முடியுங்க. ஒரு ரெண்ட்டுக்கு விட்டால் கூட டெய்லி ஒரு 1000 2000 5000 சம்பாதிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இதில் Business வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக வீடியோ மேக் பண்ணுவோம். CHENNAI KOVUR வரைக்கும் வந்திருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து பார்த்தா என்ன ப்ராடக்ட் அது, எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறது, ஸோ அதோட காஸ்ட் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, என்ன உங்களுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ண போகிறாங்க, நிறைய விஷயம் பற்றி புள்ளிலாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு Business ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு நம்ம உடனே கால் பண்ணி பேசிட்டு ஸோ உங்கள் Business ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Shanmugam, MSS stores and MSS பாலிபேக்கினுடைய managing director. என்னுடைய கம்பெனி கடந்த 35 வருஷமாக கோவூரில் இருக்குது. இதில் வந்து எங்கள் இம்போர்ட்டடு ஒரு 20 வருஷமாக இம்போர்ட் பொருளும் பண்ணுறோம். அதில் ஒன் ஆஃப் the product இப்போது ஃபோல்டபுள் லேடர். அது வந்து ரொம்ப ரீசெண்டாக அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த பொருளை இப்போ வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்கோம். இந்த பொருளை வந்து ரொம்ப வாஸ்ட்டு யூசேஜ் இருக்கும். அதனுடைய டீட்டெயிலாக நீங்கள் வந்து இப்போ அடுத்த வர்ற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஃபோல்டிங் லேடர் மட்டும் இல்லைங்க, அது இல்லாமல் ஸ்ட்ரெச் ஃபிலிம் இதுவும் இம்போர்ட் தான். கடந்த 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிற பொருளில் இது வந்து அட்டசிவ் டேப்புன்னு பேர். அட்டசிவ் டேப். இது வந்து ஏர் பப்புள் ரோல். இது வந்து எல்லா சைஸ்லையும் இருக்கும். Air bubble roll all other சைஸ்லையும் கிடைக்கும்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்களா?
ஹலோ சார், நல்லா இருக்கேன் சார்.
இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க சார், உங்கள் பேர், உங்கள் கம்பெனி பேர்?
என்னோட பேர் குமரன், Company name MSS stores INC.
சரி, okay. ம் ம்
இங்கே கோவூரில் இருக்கோம் நாங்கள்.
ம்
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதுக்கு தான் உங்களுக்கு கூப்பிட்ருக்கோம்.
புதுசா? சரி, ஓகே. என்ன ப்ராடக்ட் சார், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இது வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு இம்போர்ட்டட்.
அப்படியா? சரி, ஓகே.
லேடர் உங்களால் நம்ப முடியுதா?
ம் ம் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட்டு. இது வரைக்கும் இது வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள்.
இந்தியாவிலே ஃபஸ்ட்டு. இல்லை இல்லை, இது வரைக்கும் லான்ச் பண்ணல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
ஹெவி டியூட்டி சார் இது. ஹெவி டியூட்டி மடித்து வச்சுக்கலாம் நம்ம அழகாக. லேடர்னால் நம்ம நிறைய இடத்துல நிற்க வச்சுருப்போம். நிற்க வைக்கும் போது ஏணி நிற்க வைக்கும் போது ஸ்பேஸ் சேவிங் இல்லை.
ஏணி லேடர். ம் ஓகே.
இப்போ நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது ஸ்பேஸும் சேவ் ஆகும். இது வந்து ஹெவி டியூட்டி மேக்ஸிமம் ஒரு 150 kgs வரைக்கும் தாங்கும்.
ம்
நல்ல லோடோடு ஏறலாம். ஒரு ஆள் நல்ல வெயிட்டாக இருக்கிற ஆள் லோடோடு ஏறலாம்.
சரி, ஓகே.
அந்த மாதிரியான ஒரு ஏணி சார் இது.
சரி, ஓகே. இது வந்து நீங்கள் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
நாங்கள் இம்போர்ட் பண்ணி தர்றோம்.
சரி சார், இப்போ இந்த வீடியோ மூலியமா இப்போ இதுக்கு வந்து இப்போ வந்து இந்த லேடரை பற்றி ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா? சொல்ல முடியுமா சார்?
கேளுங்க சார், தாராளமாக கேளுங்க.
இப்போ இதோட வெயிட் எவ்வளோ சார் வரும்?
இதோட வெயிட் வந்து ஒரு ஒரு மாடல் இருக்குது சார். இதில் 4 மாடல் இருக்குது சார் மொத்தம் இதில்.
அப்படியா? சரி, ஓகே.
அதாவது 6 படி இருக்குது, 8 படி இருக்குது, 10 படி இருக்குது, 12 படி.
ம்
அந்த மாதிரி ஸ்டெப் வைஸ் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வெயிட் இருக்குது.
ஸ்டெப்பு. சரி, ஓகே.
மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிலோ.
12 கிலோ.
10 படி இருக்கிற ஒரு ஏணியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோ தான் இருக்கும்.
ஓகே. ஸோ எல்லா நாளைக்கும் ஈஸியாக வந்து.
எல்லாராலையும் ஈஸியாக தூக்க முடியும்.
சரி, ஓகே. இதோடைய லென்த் சைஸ் எவ்வளோ சார் இருக்கும்?
லென்த்து சைஸ் அதுதான். நீங்கள் வந்து இப்போது 12 அடி ஏணி இருக்குது.
ம்
ஹைட்டு போட்டிங்கன்னா 75 டிகிரி ஆங்கிளில் நீங்கள் ஒரு ஏணியை போடுறீங்க அப்படின்னா 12 அடி ஏறலாம் நீங்கள்.
ம் ஓகே, அப்படியா?
அந்த மாதிரி ஒவ்வொரு படிக்கு தகுந்த மாதிரி ஹைட்டு.
சரி, இது வீட்டு தேவைக்கே யூஸ் பண்ணிக்கலாம், கடைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு.
வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேர் ஹவுஸ் யூஸ் பண்ணலாம், கடைங்களுக்கு யூஸ் பண்ணலாம், பெயிண்ட் அடிக்க யூஸ் பண்ணலாம்.
சரி, ஓகே.
நிறைய அப்ளிகேஷன் இருக்குது சார் இது.
சரி சார்.
ஏன்னா ஏணி தேவைப்படாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் தேவைப்படுது.
சரி, ஓகே. இப்போ இந்த 8 ஸ்டெப்பு சொன்னீங்களே, அதனால அந்த 8 ஸ்டெப் எவ்வளோ வெயிட் தாங்கும்? அதிகபட்சம் இந்த 12 ஸ்டெப் எவ்வளோ வெயிட்?
வெயிட் வந்து எல்லாமே வந்து ஒரு 150 கிலோ தான் சார். ஏன்னா அதுக்கு மேலே யாராலையும் தூக்கிட்டு ஏற முடியாது.
அப்படியா?
ஒரு 70 கிலோ இருக்க பர்சன், இப்போ நீங்கள் 75 கிலோ இருப்பீங்களா?
ஆமாம்,
நீங்கள் உங்களால் ஒரு 30 கிலோ தூக்கிட்டு ஏற முடியுமா படியில்?
கண்டிப்பா
அவ்வளோதான். 100 கிலோ 150 கிலோ வரைக்கும் தாங்கும் சார்.
தாங்கும்.
நல்லா நல்லா தாங்கும்.
சரி, ஓகே.
ஹெவி டியூட்டி அலுமினியம் மெட்டீரியல், அதனால் நல்லா வெயிட் தாங்கும்.
சரி, இன்னைக்கு நிறைய மக்களுக்கு வந்து நிறைய வாண்டட் இருக்கு இம்போர்ட் பண்றது. ஸோ அப்படி இருக்கும்போது லேட்டர் நீங்க இம்போர்ட் பண்ணீங்க?
இது வந்து யூனிக்கான ப்ராடக்ட் சார் ஃபஸ்ட்டு.
சரி, ஓகே.
இதுக்காக வந்து எங்கள் எம்டி வந்து ஃபாரினில் போயிட்டு இதை ஸ்டடி பண்ணி டிசம்பரில் போனார்.
ம்
டிசம்பர்லேருந்து இது ஒரு ப்ராசஸ் இருக்குது, இதை இம்போர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது.
அப்படியா? சரி, ஓகே
அதெல்லாம் முடித்து இப்போ இங்கே வந்திருக்கு.
ஓகே ஓகே.
இது வந்திருக்குன்னா இதை வந்து நாங்கள் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது. இது மூலமாக ஒரு 50 பேருக்கு தொழில் வாய்ப்பு நாங்கள் தரப்போகிறோம்.
தர போறீங்க.
ஆமாம்.
சரி சார். இப்போ தொழில் வாய்ப்புன்னு சொல்றீங்க, எந்த மாதிரி இப்போ வந்து கான்செப்ட் வச்சிருக்கீங்க?
இப்போ எங்ககிட்ட வந்து விநியோகஸ்தராக வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க டிஸ்ட்ரிபியூட்டராக வரலாம்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். சரி, ஓகே.
டிஸ்ட்ரிபியூட்டராக வர்றவங்க வந்து நேரடியாக வாங்க, இங்கே கோவூரில் இருக்கோம் நாங்கள், வந்து பாருங்கள்.
ம் ம்
பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம ஃபோனில் பேசினா எதுவும் தெரியாது.
சரி, ஓகே.
அதனால் நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்கள், பண்ணி நீங்கள் விநியோகஸ்தராக ஆகுங்க.
ஸோ அதாவது ப்ராடக்ட் வந்து பார்த்தா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் அப்படிங்கிறனால டேரெக்டாக வாங்கன்னு சொல்றீங்க.
டேரெக்டாக வந்து பார்க்குறது தான் பெனிஃபிட்டு.
சார், இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்னைக்கு வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் நீங்கள் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், சரி நம்ம எடுத்து பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்னா எப்படி சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ மாவட்டம் வரையும் கொடுப்பீங்களா, எப்படி கொடுப்பீங்க?
மாவட்டம் வரையும் எடுத்துக்கலாம் சார். நீங்கள் CHENNAI மாவட்டம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்ஸு, 38 மாவட்டம், CHENNAIயில் இருக்க 15 வட்டம் எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தர் கொடுத்துடலாம்.
அப்படியா? ஒரு 38 மாவட்டம் இருக்குது. 38 மாவட்டம் தனித்தனியா. ஓகே.
அந்த மாதிரி பண்ணலாம்.
ஸோ இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு மதுரையில் இருக்கேன்னு வச்சுங்களேன், எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு தவிர யாருக்கு எல்லாம் கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே?
அவங்க வர்ற கான்டாக்ட்ஸை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவேன்.
ஃபார்வர்ட் பண்ணிடுவீங்க.
மதுரையிலேருந்து வர்ற கான்டாக்ட்னா உங்களுக்கு தான் ஃபார்வர்ட் பண்ண போகிறேன். அந்த மாதிரி தான் இது.
ஸோ ஓகே. ஸோ அந்த மாதிரி சார் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்க என்னென்ன மாதிரி மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
மார்க்கெட்டிங் எல்லாமே பண்ணுறோம் சார். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் மார்க்கெட்டிங், நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அது ஒரு தனியாக பேக்கேஜ் எடுத்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் பண்ணுறோம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணி. ஓகே ஓகே ஓகே. சரி.
எல்லாருக்குமே பண்ணுறோம். அது
ஸோ அப்போ உங்ககிட்ட எடுக்க போகிற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி பொருளை இறக்கி கொடுக்குறதே பெரிய விஷயம்.
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது எல்லாமே. ஆமாம்
அதை வந்து அவங்க நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறீங்க. சரி சார்.
ஆமாம், ப்ரொமோஷன் நாங்கள் பண்ணித்தரோம். ஏன்னா ஒரு 50 தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதுன்றது சும்மா இல்லை இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது பண்ணுறோம். அது
சரி சார். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சார். இப்போ வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கு எங்களுக்கு?
ஒரு டீ கடை ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்?
டீ கடைக்கு ஒரு 50,000.
ஒரு அந்த ரேஞ்சில் ஒரு ஆகும் சார்.
ஏன்னா இன்னைக்கு 10,000 டீ கடை வைக்கிறாங்க, 50,000 டீ கடை வைக்கிறாங்க.
அதுதான் சார் நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுமோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்.
அப்படியா? நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு ஐடியா வரும், எனக்கு வந்து இதெல்லாம் வேற எந்தெந்த பொருள்லாம் தேவை இருக்கு இம்போர்ட், அதெல்லாம் இம்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணலாம் சார், பண்ணி தரலாம்.
எதுக்காக இம்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
ஆல்ரெடி நாங்கள் இம்போர்ட்டர் தான்.
அப்படியா?
இன்னும் என்னென்ன தேவை இருக்கோ இம்போர்ட் பண்ணி தரலாம். அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இன்னும் வாய்ப்பு தரலாம்.
ம்.
அந்த ஏற்கனவே இதை பண்ணிகிட்டு இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகுறாங்கனாக்கா அவங்களுக்கு இன்னும் மற்ற பொருள்கள்லாம் கூட வாய்ப்பு தரலாம்.
சரி, ஓகே. பண்ணி கொடுப்பீங்க சார்.
பண்ணி
இப்போ மார்ஜின், இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மாசத்துக்கு எவ்வளோ இன்கம் இருக்கு இதில்? இது நான் ஒரு ஒன்று சேல் பண்ண எவ்வளோ லாபம் இருக்கும்?
50% வரும், 50% வரும் சார்.
50%? என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
அப்படியா?
50% வரும்.
50%னா அப்போ ஒரு நாளைக்கு 2 வித்தாலே போதுமே, எங்கேயோ போயிருமே.
விற்று கொடுங்க, விற்றுருங்க.
அப்படியா?
அதுக்கு தானே நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம்.
அதாவது வித்து கொடுங்க, நாங்கள் இம்போர்ட் பண்ணி தரோம்னு சொல்றீங்க.
விற்கிறதுக்கு தானே இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணி தரோம், நீங்கள் விற்றுருங்க.
அப்படியா? Super super.
50% margin.
சரி
நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பு உங்களுக்கு, நீங்கள் அதில் வளருங்க. நீங்கள் ஒரு 4 பேரை தொழில் கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க.
சரி, ஓகே சார்.
அதுதானே சார் இது.
இப்போ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, ஓகே. இண்டிவிஜுவலாக ஒருத்தவங்க வீட்டு யூஸுக்கு தேவைப்படுறாங்க, கேட்குறாங்க அப்படின்னா ஸோ கனெக்ட் பண்ணலாமா?
ஓகே.
கனெக்ட் கொடுப்பீங்க நீங்கள்?
அவங்க வந்து இந்த வீடியோ கீழே ஒரு நம்பர் இருக்குது சார்.
ஓகே.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டோம்.
வீடியோட நம்பர் இருக்கு, அந்த நம்பர் தான்.
அந்த நம்பருக்கு பேசினாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்கிறேன்.
ம் ம்
எங்கள் இவங்க டீம் வந்து அங்கே இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பர் கான்டாக்ட் கொடுத்து அவங்கள வந்து அங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஓகே.
இல்லை அவங்க வந்து அங்கே நியர்பை டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை அப்படின்னாக்கா நம்ம வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறோம். நம்ம டீம் வந்து வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம், பண்ணலாம்.
சரி, ஓகே. சரி, இப்போ நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எனக்கு கொடுக்குறீங்க சார், அதெல்லாம் ஓகே, மக்களுக்கெல்லாம் ஐடியா வந்திருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நான் எங்கெல்லாம் சேல் பண்ணலாம்? எனக்கு யார் என்னோட கஸ்டமர் யாரு?
உங்கள் கஸ்டமர் வந்து வீடு இருக்குது சார், ஆஃபீஸ் இருக்குது, வேர் ஹவுஸ்லாம் வச்சுருக்காங்க இல்லையா?
ஓகே. ம்.
வேர் ஹவுஸில் வந்து பொருள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, ஓகே.
ஃபேக்ட்ரிஸில் யூஸ் ஆகும்.
இப்போ அதே மாதிரி ஏசி சர்வீஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க, அது ஒரு கண்டிப்பாக தேவை இருக்குது.
அது கண்டிப்பாக தேவை இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் இருக்குது.
ம். சரிங்க சார்.
உங்களுக்கு இது எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விட்டே நீங்கள் சம்பாதிக்க முடியும், வாடகை விட்டே சம்பாதிக்க முடியும், உங்களால் விட முடியும்.
ம். அப்படியா? ரெண்ட் விட முடியுமா?
நீங்கள் இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் எடுத்துக்கங்க.
சரி, ஓகே.
ஒரு வீட்டில் வந்து ஒரு காம்பவுண்ட் வால் மட்டும் பெயிண்ட் அடிக்கணுன்றாங்க.
சரி. ம்.
காம்பவுண்ட் வால் மட்டும் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக யாராவது ஏணி வாங்கி வச்சுப்பாங்களா?
கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. ஸோ அது இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணி யாரும் வாங்குற வாய்ப்பே இல்லை.
வாங்க மாட்டாங்க. வாடகைக்கு ஏணி நிறைய போகுது ஆல்ரெடி இப்போது. ஆமாம், அதை தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த ஏணியை நீங்கள் ரெண்ட்டுக்கு விடுங்க.
ஓகே, கண்டிப்பாக
ரெண்ட்டுக்கு விட்டாக்கா உங்களால் ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 5000 ரூபா சம்பாதிக்க முடியும் இந்த ஏணியை வச்சு.
சம்பாதிக்க முடியும். Okay okay.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள், எங்கேயோ போகும். அதாவது இதுக்கு உண்டான எல்லா ஐடியாவும் எங்ககிட்ட இருக்குது.
ம்.
நீங்கள் நேராக நேராக வந்து பார்த்து வாங்கிட்டு போக வேண்டியது தான், வேறு எதுவும் வேலை கிடையாது.
அவ்வளோதான். ஸோ வாங்கினதுக்கப்புறம்
இதில் ஒன்றும் பெருசாக யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் போட்டோமா அடுத்த நாள்லேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ வாங்கினதுக்கப்புறம் உங்கள் சைடில் எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருப்பீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க.
எங்கள் சைடு நாங்கள் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றீங்க, சேலத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னா சேலத்துக்கு தனியாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாங்கள் பண்ணித்தர முடியும்.
சரிங்க சார். ஓகே.
அதுக்கு உண்டான சார்ஜஸ்னோ அது நாங்கள் தனியாக உங்ககிட்ட தான் வாங்குவோம்.
அதான் நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் கேட்கலான்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேலத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அங்கே இருந்துக்கிட்டு எனக்கு அந்த உங்கள் சப்போர்ட் எப்படி கிடைக்கும் எனக்கு சேலத்தில்?
ரெண்டு விதமாக கிடைக்கும் சார்.
ம்.
ஒன்று வந்து உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சேலம் சுற்றி இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த ஊர்கள்லேருந்து உங்களுக்கு ஆர்டர் எடுத்து தர முடியும்.
ஓகே
ரெண்டாவது எங்களுக்கு டைரெக்டாக வர்ற கான்டாக்ட்ஸு அங்கே நியர்பை இருக்கிற சேலத்துக்கு நியர்பை இருக்கிற கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே, புரியுது.
ஏன்னா நாங்கள் டைரெக்டாக அங்கே எடுத்துகிட்டு போயெல்லாம் விற்க முடியாது. நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும்.
ம். சரிங்க சார்.
அதே மாதிரி மூணாவது இன்னொன்று இருக்குது, ரெண்ட்டுக்கான என்கொயரிஸ் வரும்போதும் உங்கள்கிட்ட தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே, சரி
சேலத்தில் இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட தான் ரெண்ட் ஆஃபீஸாக வரப்போகுது, உங்களுக்கு தான் வரப்போகுது.
சரி சரி சார்.
அதனால் மூணு விதமான பெனிஃபிட் இருக்குது.
இப்போ மெயின்டெனன்ஸ் எப்படி சார் இது?
மெயின்டெனன்ஸ் இதில் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை சார்.
ஓகே.
ரெண்டே ரெண்டு ஸ்ப்ரிங்கு மட்டும் இருக்குது.
அப்படியா? ஸ்ப்ரிங் மட்டும் தான்.
அது மட்டும்தான் உங்களுக்கு ஸ்ப்ரிங்கு மட்டும். நீங்கள் அதை நார்மலாக பக்கத்தில் இருக்கிற ஹார்ட்வேர் கடையில் போனீங்கன்னா ஸ்ப்ரிங் வாங்கிட்டு வந்து மாட்டிடலாம்.
ஓகே.
அது மட்டும்தான் மெயின்டெனன்ஸ், வேறு எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை. ஏன்னா இது வந்து ஹெவி டியூட்டி அலுமினியம்.
பெருசு தான். ம்.
இது வந்து நல்ல 150 கிலோ தாங்கக்கூடிய ஏணி, இது ஈஸியாக தாங்கும்.
ஓகே சார். ம்.
அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த இதெல்லாம் கூட பாருங்கள், ரவுண்ட் பண்ணியிருக்கோம் நல்லா.
Okay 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 okay. ம்.
உங்களுக்கு காலில் ஏறும்போது நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும்.
சார், இப்போ துரு பிடிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, இது துரு பிடிக்காது. இது அலுமினியம், இது 100% கோட்டிங் வேறு பண்ணியிருக்கு.
ஓகே, வாய்ப்பே இல்லை.
துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
சார், இதோட லைஃப் எவ்வளோ வரும்?
லைஃப் மினிமம் 10 இயர்ஸ் வரும்.
10 வருஷம் மினிமம்.
10 இயர்ஸ் வரும் மினிமம்.
கம்மியாக சொல்கிறீங்க, ஏன்னா இவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருக்குது. இது அலுமினியம் வேறு சொல்கிறீங்க, அதிகமாக வர வாய்ப்பு நிறையா இருக்கு.
அதிகமாக வரும் சார். நாங்கள் டிட்டர்மைன் பண்ணி வச்சுருக்கிறது 10 வருஷம்.
ஒரு மினிமமாக சொல்கிறீங்க, மினிமமாக சொல்கிறீங்க.
நாங்கள் மினிமமாக 10 வருஷம் சொல்கிறோம்.
ஓகே ஓகே. மேக்ஸிமம் எவ்வளோலாம் வரலாம்.
எவ்வளோ வரலாம், மேக்ஸிமம் வரலாம்.
சரி.
நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து, அதுவும் நான் சொல்லிடணும்.
ஏன்னா இந்த ஓகே, கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம வந்து அப்படியே குப்பை மாதிரி போட்டு வச்சு விட்டுருந்தோம்னா மெயின்டெனன்ஸ் வராது.
ஓகே சரி.
நம்ம அழகாக தொடச்சி பை இருக்குது, இதுக்குன்னு ஒரு பை வச்சுருக்கோம்.
ம்.
அந்த பை உள்ளே போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் மெயின்டெனன்ஸ்.
சரிங்க சார்.
இப்போ எப்போ ஆர்டர் பண்ணாலும் கிடைக்குமா?
எப்போ வேணால் ஆர்டர் பண்ணுங்கள், கிடைக்கும். ஏன்னா அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணி வச்சுட்டோம், ஆல்ரெடி பண்ணிட்டோம்.
சரி, எப்படி பண்ணி கொடுத்துருவீங்க? ஸோ டேரெக்டாக வந்தாங்கன்னா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்க எடுத்துகிட்டு கூட போகலாம் டேரெக்டாக வந்தாலும்.
ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. சரி சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you, thank you sir.
Okay friends, கண்டிப்பாக எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Business இல் இந்த இம்போர்ட் ப்ராடக்ட் Business ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோ நம்பர் 1 கால் பண்ணி பேசிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம டேரெக்டாக வாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுறதை விட டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, டேரெக்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஐடியா வரும் உங்களுக்கு. நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபஸ்ட்டு எடுக்க வேணாம், ஃபஸ்ட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து மீட் பண்ணுங்கள், சாரை பாருங்கள். ஸோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுக்கு தனியாக நம்ம நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகவே ஸோ மறக்காம வந்து நீங்கள் உங்கள் Business ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல பதில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.